மற்றும் உள்ள இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அலுவலக பணியாளர்களுக்கும் நம் பள்ளியிலே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அன்பழகன் ஐயா அவர்களுக்கும் எனது பணிவான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் வந்து ஒரு இனிய நாள், ஒரு நன்னாள், ஒரு பொன்னாள் என்றே சொல்லலாம். அந்த வகையிலே நம் பள்ளி மாணவர்களுக்காக எழுதுகோலையும் நோட்டு புத்தகங்களையும் மாணவர்களுக்கு வழங்கி அவருடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு ஒரு தன்னாலான ஒரு உதவியை அந்த மாணவர்களுக்கு செய்யணுன்ற ஒரு நோக்கத்தோடு நம் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கிய ஐயா அவர்களை பாராட்டி நமது பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயா.
அன்பழகன் ஐயா அவர்களை நான் அவர்களை நான் கேட்டுக்கொண்டேன். அவர்கள் வந்து இந்த நோட்டு புத்தகங்களை அவர் வந்து நமக்காக வழங்கியிருக்காரு. இந்த அவருடைய கையால் வழங்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைய தினம் அவர் நான் பள்ளிக்கு வரவேற்கின்றேன். அவரை வருக வருக என முதல்ல வரவேற்கிறேன். என்னுடன் பணியாற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் வருக வருக என வரவேற்று, நன்கொடையாளர் ஐயா அவர்கள்கிட்ட நான் ரெண்டு உதவி கேட்டேன். ரெண்டு பேரும் எனக்கு உடனே செஞ்சு கொடுத்துட்டாரு. முதல்ல வந்து பள்ளி மாணவர்களுக்கு என்ன செய்யுங்கன்னு கேட்டப்போ இந்த நோட்டு புத்தகங்களை வழங்கினார், பேனா பேனா வழங்கியிருக்காரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கேர்ள்ஸ் ஹால் சைடெலாம் அந்த புல்லாம் அதிகமாக வளர்ந்துருக்குது, இந்த களை அதிகமாக இருக்குது, இதை எப்படி ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டப்போ தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இரண்டு ஒரு வார்த்தை உங்களுக்கு வார்த்தைகளை வழங்குவார்.
ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியருக்கும் வணக்கம். இந்த போன வருஷம் வந்து கொஞ்சம் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும் பசங்களாம். வாத்தியார்களையும் கேட்டுக்கிறேன், சிறப்பாக முன்னேற்று அடுத்த ஆண்டாவது நம்ம நூற்றுக்கு நூறு எடுக்கணும். அதான் என்னுடைய ஆசை. வேறு என் வணக்கம்.
இது என்ன என்கிட்ட பேசின ஊர் பொதுமக்கள் ஒரு நூறு பேர் பேசுகிறாங்கன்னா எல்லாருக்கும் சொன்ன வார்த்தை வந்து கடந்த ஆண்டு ரிசல்ட் குறைஞ்சிருச்சு, அதை எப்படியாவது மீ மீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் கண்டிப்பாக இந்த ஆண்டு என்னுடைய நல்ல ரிசல்ட்டு சென்டம் ரிசல்ட்டை வாங்கி தரேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். உங்களை நம்பி தான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த இந்த ஆண்டு வந்து நன்கு மாணவர்கள் நன்கு படித்து பள்ளிக்கூடத்துக்கு ஒரு நல்ல பெயரை பெற்றுத்தர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு அந்த நோட்டு புத்தகங்களை வழங்கும்படி ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தது நன்றி சொல்லிட்டு
வா, அடுத்து வா, டக்கு டக்குன்னு வா.
வணக்கம் ஐயான்னு சொல்லிட்டு வாங்கி கை இரு கரம் கூப்பி கை வணக்கம் வணக்கம் சொல்லு. அந்த பழக்கம் வரணும். போய் இரு கரம் கூப்பு, முதல்ல கை கூப்பு, கை கூப்பு, ஆ வணக்கம் சொல்லு, நன்றி சொல்லிட்டு போ.
அடுத்து டுவெல்த்து கேர்ள்ஸ் எல்லாம் வந்துருக்கு.
போகும்போது நன்றி சொல்லு.
போ, அப்படி போயிட்டு அப்படி லைனில் வந்து போ.
இரு கரம் கூப்பு, வணக்கம் சொல்லு, ஆ நன்றி சொல்லு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நன்றி சொல்லு.
போ, அப்படி போயிட்டு லைனில் போ.
வாங்கிட்டதுக்கு அப்புறம் நன்றி சொல்லு. முதல்ல வாங்கும்போது வணக்கம் சொல்லு, வாங்கிட்டு போகும்போது நன்றி சொல்லு.
இல்லடா,
இந்த நோட்டு மதிப்பு நோட்டு புக்கோட விலை எவ்வளோன்னு கேட்டேன் ஐயா கிட்ட. பதினெட்டாயிரம் ரூபாய் ஆச்சுன்னு சொல்கிறார். இவங்க தாத்தா தான் இந்த தாத்தா சொத்து பேனர் தானே. இப்போ இவரோட நிலத்துல தான் நம்ம இந்த பள்ளியை இயங்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி மனசெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்துடாது.
போகும்போது நன்றி சொல்லிட்டு போங்க. முதல்ல இருகரம் கூப்பி வணக்கம் சொல்ற பழக்கத்தை வச்சுக்கோ. அந்த அன்பளிப்பை வாங்கின உடனே நன்றி சொல்ற பழக்கம் வச்சுக்கோ. எப்பவுமே எல்லாருமே படிக்கணும், அவருடைய வாழ்க்கையில சிறந்த ஒரு நிலையை அடையணுன்ற ஒரு நல்ல மனசோடு கொண்டு வந்து இன்னைக்கு மாணவர்களுக்கு இந்த ஒரு சிறந்த அன்பளிப்பை வழங்கி கொண்டிருக்கிற ஐயா அவர்களுக்கு உண்மையிலேயே பெரிய மனசு என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த கொடையாளி, வள்ளல் என்று சொல்லலாம். அதாவது பணம் இருப்பவரிடத்திலேயே பெரும்பாலும் மனம் இருப்பதில்லை, மனம் இருப்பவரிடத்துல பணம் இல்லை. இருந்தாலும் எப்படியாவது அதை செய்யணுன்ற அந்த எண்ணம் இருக்குது பாரு, அதுதான் உயர்ந்த மனம். வாங்கம்மா வாங்கம்மா, வரிசையா வாங்க. இந்த ரெண்டு கையை எடுத்து கும்பிடுறது உங்களுக்கு என்னடா அவ்வளவு கஷ்டமா இருக்குதா? இருக்கிற கூப்பு முதல்ல வந்த உடனே. பாரு, சிறு சலசலப்பு வருது பார். வாயை திறந்து சத்தமா சொல்லுங்கம்மா, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அந்த பழக்கம் வரணும்.
Tenth boys.
பிராக்டிஸ் எடுத்துறாங்க. இப்போ டென்த்து சத்தம் வருது, அமைதியா வா, வரிசையில வா, வரிசையில வா. இங்க பாருமா, பேசாதீங்கம்மா. அடுத்தது பத்தாம் வகுப்பு பெண் பிள்ளைகள் வரிசையா வாங்க. சொல்லி அதுக்கப்புறம் நன்றி சொல்லி வாங்கிட்டு போறாங்க. இந்த பிள்ளைகளை பார்த்தாவது நீங்களும் தெரிஞ்சுக்கணும். சில பிள்ளைகளை பார்க்குற வளர்ந்த பிள்ளைங்க அந்த மரியாதைன்றது நாம ஒருத்தர் கொடுக்கும்போது தான் நமக்கு இன்னொரு நாளைக்கு கேட்காமலே கிடைக்கும். அந்த பண்பாடை இங்கே வளர்த்துக்கணும்.
இதே இதே இதான் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. எவிடன்ஸ் வந்துடும்.
ஆ, அது அது ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு.
அன்பழகன் ஐயா அவர்கள் கொடுத்தாங்க. அதை கொடுக்கறதுக்கு டைம் இல்லாத நம்ம டீச்சர்ஸ் மூலியமா கொடுக்க முடியாது கிளாஸ். அதனால என்ன பண்ணோம், இதை வாங்கிக்கணும்.
ஆ கொடுங்க சார், கொடுங்க சார். வாங்கிட்டு உள்ள உட்காந்துக்குப்பா. ஒரு வாய் திறந்து thanks, நன்றி சொல்லு.
சாருக்கு நன்றி சொல்லலாம்.
ம்.
சாருக்கு
வாங்க உட்காந்துரு.
சாருக்கு சொல்லணும். சேர்ந்து எல்லாம் எழுந்து சார்.
அப்படியே லைனா வச்சு நில்லு. அப்படியே நில்லு, அப்படியே வாங்கிக்கோ, அப்படியே வாங்கிக்கோ, அப்படியே வாங்கிக்கோ, அப்படியே வாங்கிக்கோ, அப்படியே வாங்கிக்கோ. வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி. வணக்கம் சொல்லி அப்புறம் நன்றி சொல்லு. ஆ, நன்றி.
வாங்கிட்டாங்க.
நன்றி.
வாங்கி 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 போயிடு, வாங்கி போயிடு. அங்கே கொடுத்துட்டு வந்துட்டோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். லைனா வா, லைனா ஒரே வரிசையா வா. லைனா வா, லைனா வா. வணக்கம் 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 வணக்கம். ஆ ரைட். ஆ வணக்கம். ஆ வணக்கம் சொல்லி நன்றி சொல்லணும். அது மாதிரி வாங்கிக்கோ. ஆ வணக்கம், நன்றி. ஆ ரைட். வணக்கம், நன்றி. அந்த பழக்கம் வரணும். இந்தா. ஆ ரைட். வணக்கம். ரைட்டியா? வேற யாருன்னு வாங்க வேண்டியவன் ஓடியா. ஆ வணக்கம்.
ஆ வாங்கினா நன்றி சொல்லுங்க.
முதல்ல வணக்கம் சொல்லி வாங்கிக்கணும்.
ஏன் வாங்கி செய்யற மாதிரி
ஆ வணக்கம் சொல்லி அப்புறம் நன்றி சொல்லு. ஆ ரைட். வணக்கம். ரெண்டு கையும் ரெண்டு கையும் நல்லா அழகா சொல்லு. ஆ வணக்கம்.
அது ஏன்டா அப்படி திருட்டு பார்வையா பாக்குற?
இது வணக்கம்.
என்ன புடுங்கிறதுல தான் ரெடியா இருக்கிறேன்.
ரெண்டு கை ரெண்டு கை இருக்கிற தூக்கி சொல்லு. ஆ அப்படி சொல்லி வாங்கணும். அதான் பழக்கம். நல்ல தமிழர் பண்பாடுடா. ஆ வணக்கம். ஆ நன்றி. ஆ சொல்லிட்டு நன்றி சொல்லணும். ஆ வணக்கம்னு முதல்ல வாங்கிக்கணும், அப்புறம் நன்றி சொல்லணும். ஆ அங்க பாரு, போட்டோ எடுக்கிறாரு ஐயா. ஆ ஆ நன்றி. ஆ இந்த பழக்கம் எப்போ எங்கே எது வாங்கினாலும் அது வரணும். அது மாதிரி புரியுதா? ஆ ஆ ஆ வணக்கம், நன்றி மறக்கூடாது. ஆமா, அதான் நம்மளை உயர்த்தும், புரியுதா? ஆ அப்படி. ஆ வணக்கம், நன்றி வாங்கியதுக்கு அப்புறம் சொன்னான், நன்றி சொல்லணும். வாங்கும்போது முதல்ல வணக்கம், ரைட், சிறப்பு. எல்லாருமே ரொம்ப.
போலாம் போ. சரி வாடா, போடா வெளிய வா, போ, போயினே இரு.
கொஞ்சம் முன்னாடி வந்துடுற சந்தோஷ்.
ஏய் போ, வாங்கிட்டுனா போ.
வாங்கிட்டானுங்க.
ஏய் வாங்கிட்டு போ, வாங்கிட்டு வாங்கிட்டு போ போ போ. ஏய் வாங்கிட்டு போ, ஏய் வாங்கிட்டு போடா வெளிய. சைக்கிள் இருக்கிறவங்க போவான், மத்தெல்லாம் போ. ஏய் ஓடு, அப்படியே போய் ஸ்ட்ரைட்டா போ. போலாம் போ. அதான் இப்ப சைக்கிள் இருக்கிறவங்க பின்னாடி வர சொல்லணும். அது அங்க அது மாதிரி ஆகும், அதனால சரி கேட்டு.
மிஸ் பிஸ்கட் கீழே வந்து.